கால் ஆணி என்பது வார்ட், அதாவது it's a benign wart. அது ஒரு இடத்துல மட்டும் அந்த செல்கள் வந்து கெரட்டினைஸ் ஆகிறது. அதாவது நம்ம இப்போ தோல் காய்ப்பு பிடிச்சோன்னா பொதுவாக செருப்பு இல்லாமல் நடக்கிறவங்க கால் முழுசுமே காய்ப்பு ஆகிரும். இது குறிப்பிட்ட இடத்துல மட்டும் காய்ப்பு பிடிக்கிற மாதிரி பிடிச்சி டீப்பாக கொஞ்சம் ஒரு ஆழமாக ஒரு ஆணி மாதிரி அந்த அந்த லீஷன் அப்படி இருக்கும். கொஞ்சம் மேலே வந்து கல் தொட்டு பார்த்தா கல் மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் ஆணி மாதிரி கீழே வரைக்கும் போகும். அது வந்து பினைன் கண்டிஷன். அது 1-2 இருந்தால் சர்ஜரி பண்ணி எடுத்துடலாம். நிறைய இருந்தால் நீங்கள் அதை எத்தனை தான் சர்ஜரி பண்ண முடியும்? அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக சாஃப்டான செருப்பு போட்டு, செருப்பு இல்லாமல் நடக்கக்கூடாது. கல்லில் பட்டுன்னா ரொம்ப வலிக்கும், ஏன்னா அந்த நெர்வு எண்டிங்லாம் கீழே இருக்கிறதுனால. அதுதான் ஒரு பெனைன் கண்டிஷன். அது ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்று. பினைன்னா பயப்பட வேண்டியது இல்லைன்னு அர்த்தம். மெலிக்னன்ட் அப்படின்னா பயப்படணும், கேன்சர் சம்மந்தமானு அர்த்தம். இல்லைன்னா டேஞ்சரஸ்ன்னு அர்த்தம். பினைன் அப்படின்னாங்கன்னா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை போடா அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். ஒரே இடத்துல இருக்குது, ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கும்போது எழுந்து நடக்கும்போதெல்லாம் ரொம்ப தொந்தரவாக இருக்குன்னா சர்ஜன்கிட்ட காட்டி, ஒரு எம்எஸ் படித்த டாக்டர்கிட்ட காட்டி சின்னதாக அதை ரிமூவ் பண்ணிடலாம். அந்த அந்த டீப்பாக ஒரு கிளியர் எட்ஜு கொடுத்து ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா திரும்ப வராது. மருந்து 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா நிறந்து வர்ற மாதிரி மருந்து தான் தேவைப்படும். ஏன்னா ஒரு மாதம் கழித்து இன்ஃபெக்ஷன் அங்கே இருக்க வாய்ப்பு இல்லை, ரொம்ப குறைவு தான். சுகர் இருந்தால் சுகரை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து நடக்கிற மாதிரி இடத்துல இருந்தால் அந்த அந்த ஆஃப்லோடிங் ரொம்ப அதிகமாக நடக்கக்கூடாது. ஏன்னா அதில் மிதிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வூண்டு ஹீல் ஆகாது. அந்த கிராண்டுலேஷன் டிஷ்யூ புதுசாக அந்த வரக்கூடிய அந்த செல்கள் வந்து டேமேஜ் ஆகும். அதனால் சுகர் இருந்து அந்த மாதிரி ஏரியாவில் இருந்து ப்ரெஷர் நீங்கள் கால் ஊன்ற இடத்துல கரெக்டாக இருந்ததுன்னா அந்த ஆஃப்லோடிங் செப்பல் போட்டால் தான் ஆறும். ஆஃப்லோடிங்னா அந்த இடம் வந்து செருப்புலையும் படாது, அந்த இடத்துல நிற்கிற மாதிரி டிசைன் பண்ணி உங்களுக்கு கால் அளவெடுத்து செய்து தருவாங்க. கஸ்டமைஸ்டு செப்பல் அவங்களுக்கு மட்டும்தான் போட முடியும் அந்த செப்பல். முன்னால் இருந்தேன்னா ஃப்ரண்ட் ஆஃப்லோடிங், ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருக்கும், பின்னால் மட்டும் சப்போர்ட் இருக்கும். பின்னாலனா முன்னால் சப்போர்ட் இருக்கும், முக்கால்வாசி சப்போர்ட் இருக்கும், பின்னால் அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆஃப்லோடிங் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து நடக்கும்போது அதில் வந்து ப்ரெஷர் ஏறக்கூடாது. உங்கள் உடலில் உள்ள ப்ரெஷர் வந்து பூமிக்கு போகிறது, அந்த வழியாக போச்சுன்னா ப்ரெஷரில் புண்ணு ஆறாது, ப்ரெஷர் சோறாயிரும். நடமாட்டுறதை குறைச்சிக்கிட்டு அப்படி ஏரியாவில் இருந்தால் டாக்டர்கிட்ட அந்த மாதிரி கஸ்டமைஸ்டு சப்பல் எதுவும் போடணுமான்னு கேளுங்க, அவங்க அட்வைஸ் பண்ணாங்கன்னா செய்யுங்க. மற்றபடி ஒன்றும் காலாணி ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு பெரிய ப்ராப்ளம் வராது, கொஞ்சம் நாள்பட ஆறும், வேறு ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம்.